கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்திய வசனம் என்ன அப்படின்னா, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். விடியற்காலமான போது சகல பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணி அவரை கட்டி கொண்டு போய் தேசாதிபதியாகிய பொந்திய பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். அப்பொழுது அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் அவர் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதைக் கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்தில் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து, குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான். அதற்கு அவர்கள், எங்களுக்கென்ன, அது உன் பாடு என்றார்கள். இப்ப இந்த வசனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, சகல பிரதான அதாவது சகல பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இயேசுவை கட்டி கொண்டு போய் எங்கே விடுறாங்க அப்படின்னா, யார்கிட்ட விடுறாங்க? பிலாத்துவின் இடத்துல விடுறாங்கண்ணா. அதாவது இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கையில எப்படி இருக்குது அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவை அவர் பஸ்காவாக ஒரு ஆட்டுக்குட்டியாக அவரை இழுத்து கொண்டு போய் அவரை பலியாக கொடுக்க போகிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையை நமக்கு கண்ணுக்கு முன்னால் கொண்டு வர்ற மாதிரி இருக்குது. அப்படியாவது கூட இருக்கவங்களுக்கு யாராவது கட்டாயம் தேவனுக்குள்ள அவருடைய ஆவிக்குரிய இதில் சிந்தனையில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அது புலப்பட்டிருக்கும். ஆனால் இன்னைக்கும் புலப்படாமல் இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு வஞ்சனையாக தான் இருக்கும். இன்றும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதை உணராம ஒரு சும்மா வார்த்தையால் நமக்காக பாடுபட்டாரு, நமக்காக ரத்தம் சிந்தினாரு, நமக்காக உயிரை கொடுத்தாரு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படிதான் சும்மா தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதை உணர்ந்து எந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு இருந்தா ஒரு ஆட்டுக்குட்டி, அடிக்கப்படுற ஆட்டுக்குட்டி மாதிரி இழுத்து கொண்டு போறாங்க. அதுவும் எதுக்குன்னா நம் பாவங்களுக்காக. அப்படி அவர் பலியானதுனால அதை உண்மையிலே உணர்ந்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம பாவங்களை உண்மையாக ஆவியோடும் உண்மையோடும் அவரிடம் அறிக்கையிட்டு அவரை எப்படி உண்மையா தொழுது கொள்ளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தோடைய அற்ப ஆசைகளை அவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணாம அவரோடு எப்படி ஐக்கியம் பண்றதுக்கு, எப்படி அவரோட எல்லா நேரங்கள்லையும் வாழணும், அவருடைய வெளிச்சத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம முதலாவது கேட்போம். அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கும் போது வரலாறாகவோ இல்லை சும்மா எல்லாரும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாகவோ வாசிக்காம சற்று அதை வந்து சிந்திச்சு பார்த்து அந்த சூழ்நிலையிலே போய் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட சூழ்நிலையை எப் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, இன்னொரு ஆளுக்கும் தெரிய வந்துருச்சு. யாருக்கு அப்படின்னா யூதாஸ் காரியத்துக்கும் தெரிய வந்துருச்சு. யூதாஸுக்கு இப்பதான் என்ன அப்படியே என்னமோ தெளியிற மாதிரி இப்பதான் வந்து சொல்றான். என்ன சொல்றான்னா, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேன்னு. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப முக்கியம். என்னன்னா, அவன் பண ஆசையில ஒரு தவறு செஞ்சிருக்கான். அந்த தவறு அதோடைய கடைசிய முடிவு ஒரு மரணத்தை கொண்டு வரப்போகுதுன்னு அவனுக்கு அப்ப தெரியல. இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனால மனம் மாற முடியல. இங்க நல்லா நம்ம யோசிக்கணும். அதாவது உலக பிரகாரமான ஒரு ஆசையில அவன் இருக்கான். அந்த ஆசை பண ஆசை. அந்த ஆசையில விளைந்த, அதாவது கடைசியா முடிவு என்ன அப்படின்னா மரணம். ஆனா அந்த மரணம் அவன் தான் நேர போகுது அப்படிங்கிறது அவனுக்கு முன்னாடி தெரியாதான், தெரியாது, உண்மையிலே தெரியாது. ஆனா அவனுடைய ஆசை வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த முடிவு என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரிய தெரியாமே ஆக்கிருச்சு. அது தெரியாதனால இவனுடைய ஆசை மேற்கொண்டதுனால, இவனுடைய விருப்பம் மேற்கொண்டதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவனால கடைசி முடிவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவனால என்ன பண்ண முடியல, கிறிஸ்துவுக்குள்ள போக முடியல. இந்த ரகசியத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருந்தாலும் திரும்பவும் அதை வந்து சிந்திச்சு பார்ப்போம். திரும்பவும் சொல்றோம் என்ன அப்படின்னா, இதை எதுக்காக இதை நல்லா சிந்திச்சு பார்க்கணும்னா, இன்றும் நம்ம எப்படிப்பட்ட தவறுகளை செய்கிறோன்னா, இந்த தவறு செஞ்சா பெரிய ஒன்றும் விளைவு வராது, இந்த தவறுனால பெரிய பாவத்தினால ஒன்றும் ஆயிரப்போது போகாது, இதை செஞ்சதுனால யாரும் வந்து செத்து போயிட மாட்டாங்க, இதை பண்ணதுனால யாருக்கும் என்ன ஆயிராது, யாருக்கும் எந்த ஆபத்தும் வராது, எந்த எந்த பா பாதகமும் வராது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனா இவன் எப்படி கட்டாயம் அது தவறுன்னு தெரியுது, ஆனா இவ்வளோ பெரிய விளைவு வராதான், வலா வராதுன்னு அவனுக்கு வரும்னு அவனுக்கு தெரியாதான். அதனால இவன் வந்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்றான். வந்ததுக்கப்புறம் அவன் நினைச்சு பார்த்து என்ன பிரயோஜனம், மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தாச்சு. ஒப்பு கொடுத்ததுக்கப்புறம் இவன் ஃபீல் பண்ணாலும் அதுல என்ன எந்த பிரயோஜனமும் இல்லை. அவனால என்ன பண்ண முடியல, திரும்ப மனம் மாறி வர முடியல. இது ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை நம்ம கட்டாயம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பேதுரு அவரை என்ன பண்ணா, சபித்தான், வாயால ரொம்ப மோசமா பேசினான். ஆனா அவனால என்ன பண்ண முடிஞ்சுச்சு? மனஸ்தாபப்பட்டு அவரோட திரும்ப ஐக்கியமாக முடிஞ்சிச்சு. ஆனா இவனால எந்த சபிக்கக்கூடிய வார்த்தையும் பேசல, எதுவும் மறுதளிக்கல. ஆனா எப்படி காட்டி கொடுத்துருக்கான்? முத்தத்தினால், அன் போலியான அன்பினால என்ன பண்ணியிருக்கான்? காட்டி கொடுத்துருக்கான். காட்டி கொடுத்ததன் விளைவு மரணம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூழ்நிலை இருந்தாலும் இதை இன்று உள்ள நம்ம வாழ்க்கையில எப்படி யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னா, அவருக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருந்தும் பல நேரங்கள்ல இந்த ஒரு தவறு செய்யறதுனால ஒன்றும் பெருசா ஆயிர போகாது, யாருக்கும் எதுவும் டேமேஜ் ஆயிட மாட்டாங்க, யாரும் ஒன்றுக்கும் யாருக்கும் எதுக்கும் எதுவும் ஆயிராது அப்படின்னு ஒரு நம்மளே ஒரு மனக்கணக்கு போட்டுக்கிறோம். இவ்வளவுதான் பாதிக்கும், அதுக்கு மேலெல்லாம் பாதிக்காது அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போடுறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம செய்கிற யதார்த்தமானதோ இல்லை நம்மளுடைய ஆசையினாலேயோ என்ன வேணாலும் என்ன ஆகலாம், அது மரணத்தையே கொடுக்கறதுக்கு அங்கே வழி இருக்கு. அந்த மரணம் எப்படிப்பட்ட மரணமா இருக்கலாம்? மாம்ச பிரகாரமான மரணமாகவும் இருக்கலாம். ஒரு ஆத்மா மனம் திரும்ப முடியாத அளவுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், தடுத்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதனாலதான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்கள் இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். அதனால கவனமா இருக்கணும். யாரு ரொம்ப ரொம்ப அதிகமா கவனமா இருக்க வேண்டியது கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்களுக்குள்ள, அதாவது கிறிஸ்துவுக்குள்ள வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள். ஏன்னா யதார்த்தமான ஒரு உலக பிரகாரமான வாழ்க்கையை தான் பல கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம் இல்லையா? அதனால என்னென்னலாம் விளைவுகள் இருக்குது அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. அப்புறம் அவங்களுக்கும் இப்படித்தான் நடக்குது, மற்றவங்களுக்கும் இப்படித்தான் நடக்குது, நான் உங்களை பின்னாடி வந்தேன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம சுய இச்சையினால பல விஷயங்களை செஞ்சுட்டு ஆனால் காரணத்தை கடவுள் மேலே போடுறோம். இதெல்லாம் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்குது. கிறிஸ்து அதாவது கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிட்டது, நான் எப்போதும் உங்களை தானே சேவிச்சேன், எனக்கே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவன் கேட்குற கடைசி நேரத்தில் அவன் கேட்குற மாதிரி இருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் நல்ல விதமாக தீவிரமாக நல்ல நிதானமாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம கரெக்டாக நம்ம கொண்டு போகணும். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே சொன்ன மாதிரி தான் திரும்ப யூதாஸ் அவன் நினைச்சா கூட என்ன பண்ண முடியல, அவனால கிறிஸ்துவோட ஐக்கியமாகவே முடியல. ஏன்னா அவனுக்கு முதல்ல செஞ்ச தவறு முத்தத்தினால காட்டி கொடுத்துட்டான். ரெண்டாவது செஞ்ச தவறு என்னன்னா, அவன் செஞ்ச தவறுடைய, அதாவது குற்ற உணர்ச்சி மேற்கொண்டுருச்சு. அவரோட ஐக்கியமாகணும் அப்படிங்கிற விருப்பத்தை தாண்டி அவனோட குற்ற உணர்ச்சி என்னாச்சு, மேற்கொண்டுருச்சு. இன்னைக்கும் அதே மாதிரிதான் நமக்குள்ள பல நேரங்கள்ல இருக்குது. நம்ம செய்யற தவறின் விளைவு, அதனால வர்ற உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி வந்து தேவனோட ஐக்கியமாகிறத தாண்டி அது மேலோங்கிருது. அவனால என்ன பண்ண முடியலையோ அதே தான் இன்னைக்கு நம்மளால பண்ண முடியல. உண்மையாவே தேவ வசனத்தை அவன் ஆரம்பத்துல இருந்து புரிஞ்சிருந்தானா என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா இவனுக்கு தெரியாம போச்சு. பேதுரு வசனத்தை உண்மையா அவன் கேட்டதுனால அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிச்சு. இதேதான் இன்றைக்கும் நம்ம வசனம் இல்லாம, அவரோட ஐக்கியம் இல்லாம, அவரோட அன்பை புரிஞ்சுக்காம இருந் இருந்தோம் அப்படின்னா நம்ம செய்யற தவறுல இருந்து எப்படி வெளியில வரணும்னு என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, செய்யவும் முடியாது. அப்ப குற்ற உணர்ச்சி அதிகமாயிரும். அப்ப அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம வசனத்தோடு அவரோடு ஐக்கியம் அதிகமா இருந்தாதான் என்ன பண்ண முடியும், அதுல இருந்தே வெளியில வர முடியும். இதுதான் இன்னைக்கு இந்த மூணாவது வசனத்துல நம்ம கத்துக்கிட்டது. அடுத்தது பாருங்க, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்றான். அதற்கு அவர்கள் எங்களுக்கென்ன, அது உன்பாடு என்றார்கள். இந்த வசனத்தை ரொம்ப கவனமா நம்ம சிந்திக்க வேண்டிய வசனம். என்ன அப்படின்னா, இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இன்றைக்குள்ள கேரக்டர்ஸ் எப்படின்னா, அவனை காட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் ஆசாரியர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் வந்து சொல்றான், சொல்லும் போது அவனை என்ன பண்ணிட்டாங்க, கை விட்டுட்டாங்க. இன்றைக்கு பல இடங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, மக்களை இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அதாவது தான் பெரிய ஆள் ஆகணும், தன்னுடைய செயல் எப்படி இருக்குது, உயர்வா வரணும் அப்படின்ட்டு நம்ம சொல்றது கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள சொல்லிட்டு இருக்கோம், வெளியில எதுவும் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே பல இடங்கள்ல போதகர்களோ இல்லை விசுவாசிகளோ யாரா இருந்தாலும் சரி, சில பேரை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, தனக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த காரியம் முடிஞ்சோடனே அவங்களே வந்து திரும்ப பேசினாலும் அது தவறான காரியம், தவறான காரியத்தின் இருக்கிற பட்சத்துல எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ தானே அதை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி வந்துருது. இன்று பல இடங்கள்ல இது அப்படிதான் நடக்குது. அதாவது தூண்டி விட்டு செய்ய வச்சுட்டு அந்த பாவத்தை செஞ்சவனை என்ன பண்ணிட்டாங்க, அவன்தான் பாவின்னு முத்திரை போட்டுட்டு தூண்டி விட்டவன் எப்படி இருக்கிறான், அவன் நிம்மதியா இருக்கான். அவன் அவன்தான் பாவம் செஞ்சான், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இங்க பிரதான ஆசிரியர்கள் எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இன்றும் பல அப்பாவி மக்களை பாவத்துக்குள்ளாக்கி விட்டுட்டு அவர்களை அன்போன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்தது பாருங்க, அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான். இதுல என்ன நமக்கு புரிய வேண்டியது அப்படின்னா, அவன் எந்த வெள்ளிக்காசுக்காக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தானோ அது அவனுக்கு என்ன ஆகலை, கடைசி வரைக்கும் பயன்படவே இல்லை. அந்த அற்ப வெள்ளிக்காசுக்காக நித்திய ஜீவனை உடையவரையே என்ன பண்ணிட்டான், காட்டி கொடுத்துட்டான். ஆனா அந்த அற்ப வெள்ளிக்காசு என்ன ஆகலை, அவனுக்கும் யூஸ் ஆகலை, எதுக்குமே என்ன ஆயிடுச்சு, தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். எதன் மேல விருப்பம் வச்சானோ அதுவே வேஸ்ட் ஆயிடுச்சு. இது மாதிரி இன்னைக்கு நம்ம உலக பொருளுக்காக, உலக தேவைகளுக்காக நம்ம தேவனை தேடுவதையோ அவரோடு ஐக்கியம் கொள்வதையோ நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, அவரை விட்டுட்டு நம்ம எதை தேடுறோமோ, எதை நம்ம அடைஞ்சோமோ அது என்ன ஆயிரும், கடைசியில் அதுக்கு நமக்கு நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் யூஸே இல்லாமல் போயிடும். இது நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அவரை ஒதுக்கி விட்டுட்டு அவரை விட்டுட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அது கடைசியில் என்னவாகும், வேஸ்ட்டாக தான் போகும். அது யா யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அடுத்த வசனம் பாருங்க. இவன் இன்னொன்று என்ன பண்ணிட்டான்னா, நான்று கொண்டு செத்தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவன் இயேசு கிறிஸ்துவோட ஐக்கியமாகிறத அப்போ கூட அவனால் யோசிக்க முடியல. அவனுக்கு அதை விட தாண்டி எது மேலோங்கி இருந்துச்சுன்னா குற்ற உணர்ச்சி மேலோங்கி இருந்துச்சு. இன்னைக்கு நம்மள பல பேர் குற்றத்தை செஞ்சதுக்கப்புறம், பாவத்தை செஞ்சதுக்கப்புறம் நம்மளால அதுலேருந்து மீண்டு வர முடியாததுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அவரோடு உள்ள ஐக்கியமும் அவரோடு உள்ள வசனம், அந்த வசனத்துடைய சாராம்சம், அந்த சத்தியம் என்னன்னு தெரியாதனால தான் அதுலேருந்து என்ன பண்ண முடியல, வெளியில வர முடியல. அவனாலேயும் அன்னைக்கு வெளியில வர முடியாதனால தான் அன்னைக்கு அவனே தன்னுடைய உயிரை போக்கி கொண்டான். அடுத்த வசனம், பிரதான ஆசாரியர் அந்த வெள்ளிக்காசை எடுத்து, இது இரத்த கிரயமானதால் காணிக்க பெட்டியிலே இதை போடலாகாது என்று சொல்லி ஆலோசனை பண்ணின பின்பு அந்நியரை அடக்கம் பண்ணுவதற்கு குயவனுடைய நிலத்தை அதனால் கொண்டார்கள். இதுல பாருங்க, இது எவ்வளவு அதாவது பரிதாபமான நிலைமைனா, பரிதாப நிலைமைங்கிறத விட மோசமான நிலைமை. எப்படின்னா, காட்டி கொடுத்தவன் யூதாசு, எதற்காக? வெள்ளிக்காசுக்காக. யார? இயேசு கிறிஸ்துவ.
இது எல்லாத்தையும் செய்ய வச்சது பிரதான ஆசாரியரும் மூப்பரும். ஆனா இதுல அஃபெக்ட் ஆனவங்க மற்றவங்க எல்லாரும். இயேசு கிறிஸ்துவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. யூதாசு நான்று கொண்டு செத்து விட்டான். வெள்ளிக்காசு எதுக்கு போயிடுச்சு? அந்நியரை அடக்கம் பண்ணுவதற்கு. அப்போ மூன்றுமே என்ன ஆயிடுச்சு? மரணத்துக்கு போயிருச்சு. மூன்று விஷயங்களும் இயேசு கிறிஸ்து மரணத்துக்குள்ளாக்கிட்ட குள்ளாயிட்டாரு, இவனும் யூதாசும் செத்துட்டான், வெள்ளிக்காசும் என்னவாயிடுச்சு? மரணத்தை, அதாவது யார் அந்நியரா செத்து போறாங்களோ அதை அடக்கம் பண்ணுவதற்கு அதை யூஸ் ப அதை போட்டுட்டாங்க. குயவனுடைய நிலத்தை வாங்கி அதை செய்யணும்னு போட்டாங்க. ஆனா இத மூணுத்துக்கும் காரணமா இருந்த பிரதான ஆசாரியரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இரத்த கிரயமான நிலமா, அதாவது காசான், இந்த இரத்த கிரயமான காசை நான் அவங்க கையால தொட மாட்டாங்களாம். மூணு பேரை மூணு விஷயங்களும் மரணத்துக்குள்ளாக்கின காரணமே இவங்க தான். ஆனா இவர்கள் என்னமோ பரிசுத்தமாவான்கள் மாதிரி இதை என்ன பண்ணக்கூடாது, காணிக்கை பெட்டியிலே போடக்கூடாதான். ஆனா இவங்க தேவாலயத்துக்குள்ள இருப்பாங்களாம், தேவாலயத்துல என்னென்ன ஆட்சி செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்களாம். இத நம்ம நல்லா ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு பல பேருடைய வாழ்க்கை மறுபிறப்பாகாம மறுரூபமாக, அதாவது ம மனம் திரும்ப முடியாததுக்கு இப்படி நிறைய பேர் காரணமா இருக்காங்க. அதுல பெரும் பங்காக இருக்கிறவர்கள் போதகர்களாக இருக்காங்க. இன்னும் ப மிச்சம் உள்ள பங்கு யாரா இருக்காங்கன்னா விசுவாசிகளா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, அதாவது தன்னோட வாழ்க்கையில நொறுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு இருதயம் நறுங்குண்டு பல பேரு கிறிஸ்துவை தெரியாதவர்கள் இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு கிறிஸ்துவை கொடுப்பதற்கு, அவருடைய வசனத்தை கொடுப்பதற்கு முன் முன் வர்றதுக்கு கூட சூழ்நிலை நடக்கும். ஆனா இவர்களெல்லாம் பண்ணக்கூடிய ஆராதனைகளும் இவர்களெல்லாம் பண்ணக்கூடிய உபதேசங்களும் பல பேரை என்ன பண்ண முடியல, உள்ள கொண்டு வர முடியல. அப்ப அவர்களெல்லாம் என்ன வாக்குறாங்க, மரணத்துக்கு பாத்திரராக்குறாங்க. ஆனா மரணத்துக்கு பாத்திரர் ஆக்கிட்டு, ஆனா இவர்கள் எப்படி நினைக்கிறாங்க, தாங்கள் என்னமோ பரிசுத்தவான்கள் மாதிரியும் தாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் மாதிரியும் என்ன பண்றாங்க, தங்களையே தங்களை பெருமைப்படுத்திக்கிறாங்க. அன்னைக்கு எப்படி பிரதான ஆசாரியர் பண்றாங்க பண்ணியிருக்கானோ அதே மாதிரிதான் இன்றும் என்ன ஆகுது, இதே மாதிரி நடக்குது. பல பேரை உள்ள வர விட விடாம, தேவனுக்குள்ள வர விடாம, எப்படி அவர்களுடைய அந்த இருதயம் நறுங்குண்டதுல குணமாக்காம இந்த உலக தேவைகளை பத்தியே எப்ப பார்த்தாலும் பேசி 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 அவர்களுக்குரிய ஆறுதலோ அவர்களுக்குரிய, அதாவது அந்த ஆறுதல் வேற யாரும் இல்லை, கிறிஸ்து, அவருடைய வசனம். அந்த வசனத்தை கொடுக்கறதுக்கு பதிலா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர்களுடைய போதனைகளும் ஆராதனைகளும் பார்த்து பயந்து என்ன பண்றாங்க, ஐயையோ கிறிஸ்டியானிட்டியா என்ன இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒதுங்கி போயிடுறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், சற்று சிந்திச்சு கட்டாயம் பார்க்கணும். அடுத்தது இது எப்படி நிறைவேறுது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இதே நிமித்தம் அந்த நிலம் இந்நாள் வரைக்கும் இரத்த நிலம் என்னப்படுகிறது. இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவர் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாகிய முப்பது வெள்ளிக்காசை அவர்கள் எடுத்து கர்த்தர் எனக்கு கற்பித்தபடி குயவனுடைய நிலத்திற்காக அதை கொடுத்தார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று. அப்ப இது எல்லாமே ஏற்கனவே என்ன ஆயிருச்சு, சொல்லப்பட்டாச்சு. அது இப்படி நிறைவேறணும் அப்படின்னு ஏற்கனவே தீர்க்கதரிசியால சொல்லப்பட்டிருக்கு. அது அன்றைக்கு நிறைவேறியிருக்கு. அதனால நம்ம இது என்ன யதார்த்தமான ஒரு கதை மாதிரி தானே இருக்கு அப்படின்ட்டு போகாம நம்ம அந்த கேரக்டர்ஸ்ல எப்படி இருக்கோம், இதுல எத்தனை கேரக்டர்ஸ் இருக்கு பாருங்க. இயேசு கிறிஸ்துவாகிய கேரக்டர் இருக்கு, யூதாஸோட கேரக்டர் இருக்கு, பிரதான ஆசாரியோட கேரக்டர் இருக்கு, பொதுமக்கள் கேரக்டர் இருக்காங்க. இவ்வளோ ஊர்ல நம்ம எப்படி பட்ட பாத்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். குற்ற உணர்ச்சியில செத்துக்கிட்டு இருக்கோமா, இல்லை அதுலேருந்து விடுதலையாகி இயேசு கிறிஸ்துவோட அட ஐக்கியமாவதற்கு ஏதாவது முயற்சி பண்றோமா? இயேசு கிறிஸ்து மாதிரி நமக்கு பகை உண்டானாலும் நமக்கு எதிர்ப்பு உண்டானாலும் தைரியமா இருக்கோமா? இல்லை இதை ரெண்டையும் விட்டுட்டு பல பேரை மனம் திரும்பாம போறதுக்கு நம்ம காரணமா இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம சற்று சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு இந்த சத்திய வசனத்துல கொஞ்சம் நம்ம ஆழமா போயிருந்தாலும் அதை நம்ம ரொம்ப, அதாவது அதை ஒரு ஒரு நாள் ஃபுல்லாவோ இல்லை திரும்ப திரும்பவோ அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதில் நம்ம எப்படிப்பட்ட பாத்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். இதையும் தாண்டி இந்த உலகத்தில் உள்ள எதா பொருளுக்காகவோ வேலைக்காகவோ இல்லை நம்மளுடைய கோல்னு வச்சுருப்போம்ல, அதுக்காக அவரை தேடுறதையோ அவரை அவருடைய சத்தியத்தை தேடுறதையோ நம்ம விட்டுட்டோமா? நம்ம இவ்வளவு நாள் டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தாலும் இனிமையாவது நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் வீணாக்காம அவரோடு நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஐக்கியமாவதற்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சற்று சிந்திச்சு பார்ப்போம். அடுத்த சத்தியத்துல நம்ம இன்னொரு சத்தியத்தை பார்ப்போம்.